மேட்டுப்பாளையம் பகுதியில் சூறைக்காற்றில் சேதமடைந்த வாழை ஒன்றுக்கு நூறு ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள காரமடை, சிறுமுகை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த மாதம் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக அப்பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தன. தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் நடத்திய கணக்கெடுப்பில் சுமார் ஐந்து லட்சம் வாழைகள் சேதமடைந்தது தெரியவந்தது. இந்நிலையில் சேதமடைந்த வாழை ஒன்றுக்கு அரசு சார்பில் ஏழு ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்துள்ள விவசாயிகள் விழுந்த வாழைகளை அப்புறப்படுத்தவே ஏழு ரூபாய் போதாது என தெரிவித்துள்ளனர். மேலும் வாழை ஒன்றுக்கு அரசு நூறு ரூபாய் இழப்பீடு தர வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதுக்கு நாங்கள் எல்லாம் வந்து உற்பத்தி செலவின இழப்பீடை கொடுக்கணும்னு அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சோம். இன்றைக்கி வந்து இதை ஏழு ரூபாய் கொடுக்குற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்குது. இது வந்து அந்த ஏழு ரூபாய் கொடுக்குறது ஒன்று, கொடுக்காதது ஒன்று. ஏன்னா இன்றைக்கி ஒரு வாழை விழுந்த வாழையை வந்து எடுத்து அப்புறப்படுத்துறதுக்கே பத்து ரூபா செலவாகுது. ஆகவே வந்து கொடுத்தா ஒரு நூறுரூவாயாவது கொடுத்துருக்கணும். இது ஏழு ரூபாங்கிறது ரொம்ப இந்த ஏதோ பே- பேருக்கு அவங்க கொடுத்தாங்கிறதுக்காக பேர் பண்ணுறதுக்காக கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆக இந்த வாழை பயிரும் இன்னும் விவசாயம் செய்ய முடியாமல் போனால் தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக வாழை விவசாயமே அழிஞ்சு போயிடும். ஆகவே இந்த விவசாயத்தை காப்பாற்றணும், இந்த வாழையை காப்பாற்றணும்னா அரசாங்கம் உற்பத்தி செலவை கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் நூறு ரூபாயாவது இழப்பீடு கொடுக்கணும்.